சேனாதிபதி
ஐயா, நீங்க பிடித்துக் கொள்ளுங்கள்.
வச்சாதே பள்ளிக்கும்
அது அது குமிஞ்சு பார்த்த.
பிடித்துக் கொள்ளுங்கள்.
ஓ, பிடித்துக் கொள்ளுங்கள் ஐயா, பிடித்துக் கொள்ளுங்கள்
படை தலைவர்களே,
ஐயா.
நான் ஐயனா,
சரி மன்னா, நான் மன்னனானுவேன், அரசான்னா அரசானுவேன்.
நான் மன்னனா?
என்னத்தான் நீ போட்டு தொலைகிறது?
சைலன்ஸ்.
சைலண்ட் சத்தம் கம்பளுக்கு ஆள் உள்ள போயிருவோம். அப்படி கம்பளுக்கணும்.
அமைதியா இருங்களா?
ஐயா வீட்டுக்கு போறியா என்ன? என்ன சொல்ற? அவன் நம்மளுக்கு பாதி உடைக்காத கொண்டா.
என்ன பாட்டிலையா?
அப்படியே ஒண்ணா கொண்டா. ரெண்டு கிலோ வாங்கிட்டு ஆளு கொண்டா. வாட்டர் ஒண்ணு கொஞ்சம் அடிச்ச இருக்கும்.
ஏய்,
ஆ
இங்கே அமர்ந்திருக்க மாபெரும் புண்ணிய சபை, தெய்வீக சபை, தீப ஒளி.
ஆமா, சபை தீப ஒளி. சிரிக்கிறேன் சிரிக்கிறீங்க.
அழுவறியா சிரிக்கிறியா?
அவங்க உள்ளூர்காரங்க அப்படியே போய் நம்மளுக்கு என்ன போய் வெளியூர்கார நம்ம தான் கம்பிருக்காங்க.
அப்படின்னு கூத்த விடக்கூடாது.
கூத்த அவங்க விடுவாங்க.
அதுக்காக சாமி கும்பிட்டு சேர்க்கும். டேய், தீப ஒளி, தெய்வீக சபை, ஒரு கிலோமீட்டர் காது கேட்கணும்.
சாமி போற விட்டா நம்ம எப்படி கூத்தாடுறோம்? தீப ஒளி சபை. என்ன ஆயா கொடுத்துக்கிறாப்பா உனக்கு?
என்ன கூலியா?
தோடு
டேய், சோ அண்ணா என்னன்னா ராவடே, நாங்களும் மனசுக்கு தானே
பேசிட்டு.
இருப்பா. அப்பெல்லாம் கூத்து நடத்த முடியாது, நடத்தலாம் போயிட்டு போ.
நான் என்ன கேட்டேன், அம்மா போச்சு போயிட்டு வாங்கிட்டு வாங்க.
அதாவது ஸ்ரீலாஸ்ரீ ஜெகஜனனி பரமேஸ்வரி ஆங்காரி ஓங்காரி ஆதிபரா சக்தி உலகமெல்லாம் அருள்வாக்களிக்கக்கூடிய
சரி சரி. ஆமா. பரமேஸ்வரி ஓங்காரி. ஆமா. ஆமா. போய். ஆமா.
முகமாரியம்மன்.
முகமாரியம்மன். ஏன்னா பேய் ஓட்டுறா இல்லையா, கரெக்டா இருக்கும்.
முகமாரியம்மன்.
ஆமா.
இந்த அம்மனுக்கு எத்தனை பெயர்?
ஆமாங்க.
இரண்டே பெயர்.
ஓ, ரெண்டே பேர் தான்.
ரெண்டு பேர் இல்ல, இரண்டு பெயர்.
இரண்டு பெயர். இரண்டு பெயர்.
முன் ஜென்மத்திலே ரேணுகாதேவி
ஆமா. சபாஸ்.
ஜமதகனி மகாமுனிவரை மனமுடித்து 4 ஆண் பிள்ளைகளை பெற்றவள் இந்த ரேணுகா.
ஆமா. பெற்றவள் ரேணுகா.
அன்று ஒரு நாள் கடைசி மகனாகிய பரசுராமன் கரங்களால் அம்மன் சிரம் துண்டிக்கப்பட்டு முகம் மாறியது.
ஆமா. ஆமா. துண்டிக்கப்பட்டு சபாஸ், முகம் மாறியது.
அப்படின்னா சிரம் மாறி போச்சு.
ஆமா.
அதனால் இந்த கலிமுகத்திலே முகம் மாறி என்று ஒரு பெயர்.
ஓ, மறுபெயர் முகமாரி.
ஆமா,
சபாஸ்.
இதுதான் இந்த அம்மனுக்கு உண்மையான பெயர்.
பெயர்.
நாம் ஆசைக்கு வச்சுக்கிறோம் கருமாரியம்மன், சமிகமுருத்து மாரியம்மன், வெள்ள மாரியம்மன்.
ஆமாமா. ஆமா. ஆமா.
அதை நம்ம அன்புக்காக வைக்கிற பெயர்.
கொலபாரி மாரியம்மன், சக்தி மாரியம்மன், இப்ப நிறைய பேர் வச்சுக்கிறோம்.
ஆமா ஆமாப்பா, இன்னைக்குமே சொல்லுவாங்க, ஏப்பா உங்க ஊர்ல மழை மாறி போயிடுச்சிருக்குதா?
அப்படியா?
வார்த்தை எப்படி?
மலை மாறி.
மழை மாறி இல்லையே, மழை இல்லை.
இல்லை.
இந்த வார்த்தைக்கு இணங்கி இந்த கிராமத்தில் உள்ள உள்ளூர் பொதுமக்கள், சுத்தி வட்டார பொதுமக்கள், ஊரு கவுண்டர், தர்மகர்த்தா, பட்டக்காரர், மகளிர் மன்றம், ரசிகர் மன்றம், சர்வ கட்சி அங்கத்தினர்கள்
இணங்கி ஆமா. உட்கார. ஆமா. பொதுமக்கள், ஆமா. தர்மகர்த்தா, மகளிர் மன்றம், ஆமா. சபாஸ்.
ஏவற்ற பேர் ஒன்றாக சேர்ந்து பொதுக்கூத்தான ஒரு இரவு மக்கள் பார்க்க வேண்டும், மனம் குளிர பேச வேண்டும் என்பதற்காக சபை அபராத
சேர்ந்து. ஆமா. இரவை ஆமா. அப்படி ஆமா. மூத்திரமாகுமா?
என்பதற்காக இன்று ஓர் இரவு கிராமிய கலை நாடகம் ஆரம்பம்.
இரவை. ஆமாங்க ஐயா.
நாடகம் ஸ்ரீ மகாபாரதம் 4 காண்டம்.
ஆரம்பம். ஆமா. சபா நெஞ்சத்துல 20 பேர் போயிட்டாங்களே.
என்ன பண்ணலாம்? கூப்பிட்டு போய் கூப்பிட்டு போ. ஏன்னா ஒண்ணு கூட போக கூடாது.
சரி.
அதாவது ஸ்ரீ மகாபாரதம் என்பது 4 காண்டம்.
ஆமா, ஆமா, சரி.
பருவம் 18.
18.
இதிலே இன்று வைத்த நாடகம் உத்த காண்டம்.
நாடகம் ஆமா.
16 நாள் முடிந்து துவக்கமோ 17 நாள் சண்டை.
முடிந்து 17 ஆமா.
கர்ணன் முத்தி மோட்சம்.
முத்தி மோசம். ஆமா.
இதிலே அன்பா மகாபாரதம், ராமாயணம், கந்தபுராணம், சிலப்பதிகாரம் சொல்லக்கூடிய சகல கலைகளையும் பார்த்து தேர்ந்து உணர்ந்த சான்றோர்கள் இந்த சபையிலே ஏராளம்.
ஐயா, ராமாயணம், கந்தபுராணம், ஆமா, ஆமா, ஏராளம் ஏராளம் ஏராளம்.
நாமளே கத்தவங்கள் அல்ல, மரத்துக்கு மரம் உயரம் உண்மை, ஆமா.
உயரம், மலைக்கு மலை பெருசு. ஆமா ஆமா ஆமா.
அதை போல ஆடி பேரெடுக்க யாராலேயும் முடியாது.
அகிலத்தில் யாரும் இல்லை.
ஆடுவதும் பாடுவதும் ஒரு சில அங்கத்துக்காக தான்.
அங்கத்துக்காக.
அன்பா இந்நாடகத்தை பார்ப்பதற்கு அன்பு சகோதரர்களும் அனைத்து பொதுமக்களும் இந்த முத்தையனுடைய இந்த மாரியம்மனுடைய அருள் பெற்று பல்லாண்டு வாழ வேண்டும்.
ஐயா, சரி, பொதுமக்களும் ஆமா ராமோ
அன்பா இந்நாடகத்திலே நான் யாரு?
ஐயா, நீங்க யாரு? உன்னுடைய பேர் என்ன?
என் பெயர் என்ன?
பேர் என்ன? அடிச்சு சொல்ல போதும்.
வந்தேன். வேடிக்கையாக சபையில் இங்க வா சொல்றேன், இங்க வந்தா அங்க போச்சு, இங்க தான் நான் நின்னு தொலைகிற சொல்வான்.
இங்க நின்னு அங்க வாங்குற, அங்க நின்னு இங்க வாங்குற, நான் எங்க நிக்கிட்டோம்?
நான் சொல்றேன்
எங்க உட்காந்துக்க.
உக்காந்தியா
பூரா வந்து குழாயில வெந்துட்டு போட்டோம்.
உட்காந்துக்கிட்டு பாரு எதை ஜனத்தை.
பாரு
டேய் கதை நெருப்பாட்டு போகணும்.
ஐயா, பெண்ணு பெண்ணு நெருப்புல வந்து நெருப்போட தான் போகணும்.
என் பெயரை கேட்டால் 56 நாட்டில் மன்னாதி மன்னர்கள், மகடமணி வேந்தர்கள், கரபத குட்டி, சிரசாட்சி,
கேட்டால் நாட்டில் ஆமா, வேந்தர்கள், கர்ணமத குட்டி, சாட்சி, சிரசாட்சி மகாகண்ட போவ.
மகண்ட பாபா சரிங்க, வேண்டாம் விடு.
மகன் பாபா அப்படி என்று கதக்கு பிடிக்க வேண்டும்.
மகன பவா அப்படி என்று பிடிக்க வேண்டும்.
என் பெயர் ஜெகனி மாமன்.
பெயர் ஓ ஜெகனி மாமனுக்கே. உன்னுடைய பையன் ஜெகனி மாமனா இருந்துட்டாலும் இந்த ஜெகனியை பெற்றெடுத்த தாய் தந்தை யாருங்க?
கேட்டாய ஒரு கேள்விகள்.
என்ன அலுப்பு புண்டனா?
என்னடா
ஜெகன் மாமனை பெற்றெடுத்த தாய் தந்தை யாரு?
எங்க அம்மா அன்புக்கு தாய், அறிவுக்கு தந்தை, ஆற்றல், அறிவு, பொறுமை, தர்மம்,
ஆமாங்க, தந்தை, ஆற்றல், அறிவு, ஆமா, தர்மம்
நான்கு வேதங்களையும் எங்க அம்மா எங்க அப்பா யாரு?
கற்றுணர்ந்த யாருங்க? யாரு?
10 மாதம் சுமந்து, 10 மாதம் சுமந்து பெத்தனை எனது மாதா அம்மா
தாயே
தாயார சொப்பாதேவி தந்தைய காந்தாரி மன்னன். அப்படி என் தாய்
யாருங்க?
சூர்பாதேவி,
ஓ, சூர்பா தேவி.
எங்க அப்பா காந்தார அரசன்.
ஓ, சூர்பா தேவிக்கும் காந்தார அரசனுக்கும் நீங்க பிறந்தவர்கள் எத்தனை பேருங்க ஐயா?
அன்பா எத்தனை பேர் பிறந்தோம்?
ஆமா சுவாமி, 2, 10, 80, இல்ல சரியா 100?
ஒன்றா, 50, 70, 90, 100, 101?
ஆமா, அதுக்கு மேல போயிட்டீங்களா?
எத்தனை பேர் பிறந்தோம்?
எத்தனை பேருங்க?
பிறந்ததோரு சரியாக 104 பேர்கள் சதி பிறந்ததோரு சரியாக 105.
ஸ்டாப்.
அண்ணா டீ கடைக்காரண்ணா ஒரு 15 டீ கொண்டாண்ணா.
கோமாளிக்கு
அதுக்குள்ளவே அடக்கும். பால் போடாத 15 பால் போட்டு 3 மட்டும். அவங்களுக்கெல்லாம் சும்மா வர டீ கேஸ் கொடுத்தா போதும் அவங்களுக்கு.
ஏய், சூர்பா தேவிக்கும் காந்தார மன்னனுக்கும் நாங்க சரியாக 105 பேர் பிறந்தோம்.
ஆமா, காந்த அரசனுக்கும் மன்னனுக்கும் ஆமா எப்பா 105.
அதுல யார் யாரு?
யாரு?
104 பேர் ஆண் மக்கள்.
ஆமா
எங்க அக்கா எல்லாத்துக்கும் பெரியவ காந்தாரி அம்மை.
பெரியவ. ஓ, காந்தாரி அம்மா பொட்ட புள்ள.
ஒரே பொட்ட பிள்ளை. 105 பேர் பிறந்தலாங்க.
ஆமாங்க.
அப்படினாலும் என் நாடு எது?
நீ எந்த நாட்டை வாழ்ந்து வர்றீங்க? ஆமா,
ராஜ ராஜாதி ராஜ ராஜ ராஜாதி ராஜ ராஜ ராஜ.
சபாஸ். எத்தனை ராஜா?
என் நாட்டுக்கு மன்னன், எந்த நாட்டுக்கு அரசன்.
மன்னன். ஆமாசாமி.
அன்பா,
ஐயா ஓட்ட போட்டி.
சொந்த நாடு ஆண்டு வரும் சொந்த நாடு, உலகார காந்தார நாடு.
அப்படி
ஆண்டு வரும் எந்த நாடு? உலகார காந்தார நாடு. ஆமா சாமி. நாடு.
காந்தார நாடு.
ஆண்டு வரும் சொந்த நாடு. ஏய்
ஐயா
ஏய், என் நாடு, என் சாம்ராஜ்யம்
ஐயா, எது?
காந்தார நாடு.
ஓ, காந்தார நாடு.
அன்பா, அப்படி இருந்தாலும் அந்த நாட்டை விட்டு நான் எங்க இருக்கிறேன்?
ஐயா இருந்தாலும் ஆமா இப்ப எங்க இருக்கிற?
அன்பா, எங்க அக்காலை என்னைக்கு மனம்பிடித்து கொடுத்தார்களோ அன்று முதல் இன்று வரை நான் வளர்ந்தது ஒரு நாடு, நான் இருப்பது ஒரு நாடு, ஹஸ்தினாபுரம்.
ஐயா கொடுத்தார்களோ இன்ற வரை. ஆமா, காந்தார நாட்டுல. இப்ப எங்க இருக்கிற? ஏன் காந்தார நாட்டை விட்டு ஏன் அஷ்டாபுரம் வந்திருக்கிற?
ஏய் அக்கா ஒரே அக்கா, 104 பேர் நாங்க.
ஐயா ஓஹோ, ஆமா ஆமா ஆமா.
அக்காளை கொடுத்தால் புகுந்து வீட்டில் இருந்து
கொடுத்தா இருந்து
பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு சென்றால் ஒரு ஆள் பாதுகாப்பு போகணுமா?
இருந்து சென்றால் ஆமாமா.
ஏன்னு கேளு. அந்த பெண்ணுடைய நடவடிக்கை பாவனை எப்படி அரசர் கொடுத்துக்கிறாங்க.
எப்படி? ஆமாமா.
யாருக்கு? என் மாமன் தராட்டி மன்னன், நாட்டுக்கு பேரரசன்.
மன்னன், ஆமாங்க.
எட்டோ சக்கரவர்த்தி.
சரி.
உலகத்தில் குபேரன் இன்று பட்டத்தை பெற்றவர் எங்க பெரிய மாமன்.
குபேந்திரன் மாமன் ஆமா.
அப்படி அங்கே எங்க தம்பிகள்லாம் பார்த்தாங்க, அண்ணனே போயிட்டாங்களே, நமக்கு என்ன வேலை அப்படி என்று இந்த 103 பேரும் உரம்பரையா வந்தாங்க
போயிட்டானே, என்ன வேலை ஆமா. ஓஹோ, வரமுறையா வருகிறாங்க.
அஸ்தாபுரத்துக்கு.
சரி.
வரும்போது அன்பா அங்கதான் ஒரு நிகழ்வு நேர்ந்து விட்டது.
ஐயா என்ன என்ன இருந்துச்சுங்க?
முதல் நாள் எங்க மாமல்லி மக்கமார்கள் 100 பேர் ஆண் பிள்ளைகள்.
சரி.
கானக வேட்டைக்கு போனாங்க.
ஆமா.
வேட்டைக்கு போன உடனே
போன உடனே
மறுமுறை வேட்டையாடி வந்தாங்க.
சரி.
நாங்களும் வேட்டைக்கு போலாம்.
ஆமா.
நாங்களும் போனோம்.
சரி.
அப்ப என்னுடைய காலை ஒரு சாதாரண ஒரு கல் இடித்து விட்டது.
ஓ, இழுத்து விட்டது.
உதரமோ பெருகுது.
ஐயோ.
என் தம்பிகள்லாம் பார்த்தாங்க.
பார்த்தார்கள்.
பூமியிலே வளக்கூடிய கற்களே உயிரில்லாத பொருள் அண்ணன் காலை இடிச்சு விடிச்சு இதை விடலாமா என்று அந்த கல்லை பேர்க்க பேர்க்க உடைக்க உடைக்க மலை போல் குவிந்தது.
கற்களே பொருள் ஆமா. ஆமா. உடைக்க உடைக்க ஓ, மலை போல் குவிந்தது.
ஆமா. அப்ப மறுமுறை என் மச்சனமார்க வேட்டைக்கு போனாங்க.
ஆமா.
அக்கா பசங்க 100 பேரும், துரியோதனன், துச்சோதனன், விந்தன், அனுமந்தன், துஷ்யந்தன் சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் அந்த கல்லை பார்த்தாங்க.
சரி. ஆமா. அனுமந்தன்.
அடாடா, இது செஞ்ச வேலை யாரு?
அடாடா, ஆமா.
தகடி கூட்டம்.
கூட்டம்
இன்றைக்கு இருக்கு உறவு என்னைக்குமே இருக்குவா?
இருக்காது.
இந்த கல்லையே மலை போல் குமிச்சிட்டாங்களே, நம் என்னத்தை பிடிக்கிறாங்க?
இந்த புடுங்கு புடுங்கி இருக்கிறாங்களே கல்ல
பகை என்று வந்தால் தாங்குமா?
வந்தால் தாங்காது.
சுருக்கமாக எங்களை மடிக்க வேண்டும் என்று அன்பா கல் கிடக்கு செய்தான்.
ஆமா. ஐயா சரி.
அது துரியோதனன்.
துரியோதனன்
104 பேத்துக்கும் மண்டகம் 1, ரூம் 104.
ஆமா.
எங்க அப்பா சரீரத்திலே பார்க்கல இப்படி இந்த மாதிரி நான் வாழ்க்கையிலே பார்க்கல. எனக்கும் வயசு 64 ஆகி போச்சு, 64.
இன்னும் கூத்தாடிட்டு இருக்கிற நீயும்.
ஆயா போட்ட பிக்சரா உடம்பு இன்னும் ஆடுவேன், 100 வருஷத்துக்கு ஆடுவேன்.
சரி சரிங்க.
அப்ப கடைசி முறையாக 104 அறைகளை கட்டி ஒரு நாளைக்கு ஒரு கொட்டாங்குச்சி கூழு கொடுத்தான்.
ஆமா. சரி. ஆமா. சரி.
மனிதன் பிழைக்க முடியுமா?
முடிக்க முடியாது.
என் தம்பிகள்லாம் பார்த்தா, அண்ணா 103 தொட்டாங்குச்சி குடியே குடி, நான் செத்து போயிடுறோம்.
அண்ணா நீயே குடி, ஆமா.
கொஞ்சம் கொஞ்சமா பழி வாங்கணும்.
ஆமா.
துரியோதன உன் பழியை தீர்க்கணும்.
தீர்க்கணும்.
திட்டம் தீட்டி என் தம்பிகள்லாம் அழிஞ்சு போயிட்டாங்க.
அவன் சாமி.
நான் ஒரு நாள் என்ன கடைசி முறையாக கத்திய நோட்டா என்ன வெட்டுறதுக்கு.
ஆமா. ஆமா.
அதே துரியோதனா, நில். மலை மேல இருந்தாலும் ஒரு மாமச்சனை வேணும்.
ஆமா ஆமா.
நான் ஒருத்தங்க என்ன பண்ண போறேன் உன்ன அப்படி என்ன என் காலையில விழுந்து தாய் பிள்ளை தாய் மாமா இன்று முதல் உங்களுக்கு அஷ்டாபுரத்துல தனி இடம்.
ஆமா. சபாஸ்.
எப்படி உண்ணுவது உறங்குவது தனி இடம்.
தண்ணியிடம் உரைக்குவது ஆமா.
இந்த கஜானாவுக்கு நான் தான் முதலாளி.
அப்படி நீயே தான் எலி.
ஏ முதலாளிடா.
ஆமா ஆமா.
அன்பா, அன்று முதல் இன்று வரை நான் யாருக்கு மாமன்?
இன்று வரை யாருக்கு மாமன்? ஓட்டப்பட்டி
ஆஹா மாமன், நல்ல மாமன்.
அப்படி மாமன், நல்ல மாமன்.
மாமன் நல்ல மாமன். இந்த மதிக்குள்ள துரியனுக்கு சதிகாரனா வந்த மாமன் ஜெகனி மாமன். அது வாழக்கூடாது என்று கூல காட்சி வந்தான் அன்னைக்கு.
அப்படி
இட்டு மாமா மாமா விட்டு ஏங்கி கிடக்கிறான் இன்னைக்கு. இந்த மதிக்குள்ள துரியனுக்கு சதிகாரனா வந்த மாமன் நல்ல மாமன். அன்று வாழக்கூடாது என்று கூல காட்சி வந்த அன்னைக்கு இந்த மாமா மாமா விட்டு ஏங்கி கிடக்கிறான் இன்னைக்கு.
சரி, டீ குடி, டீ குடி, டீ குடி.
ஏய் ஏய், அதாவது மாமன்.
ஐயா, ஆமா, நல்ல மாமன்.
நல்ல மாமன். யாருக்கு? அந்த மதிகுள்ள துரியனுக்கு சதிகாரனா வந்த மாமன்.
மாமன்
அன்று வாழக்கூடாது என்று கூல காட்சி வார்த்தா அன்னைக்கு.
அன்னைக்கு
இன்று மாமா மாமா விட்டு ஏங்கி கிடக்கிறாய் இன்னைக்கு.
இன்னைக்கு.
அது ஒரு காலம்.
ஆமா.
இது ஒரு காலம்.
இது ஒரு காலம்.
நிலா 15, இருட்டு 15.
இரவு 15.
அப்படி என் வார்த்தையை கேட்டு துரியோதனன் மாமா, இந்த இடத்துக்கு போகட்டுமா அம்மா?
சரி ஆமா, ஆமா,
நல்லா உறுதி கொடுப்பேன். துரியோதனா போயிட்டு வா.
போயிட்டு வா.
போகும்போது நல்லா தான் போவான், வரும்போது பங்கப்பட்டு தான் வருவான்.
ஆமா,
எப்படி?
பங்கப்பட்டு தான் வர்றான்.
அப்பேர் பெற்ற இந்த ஜகினி மாமனை நம்பி மலை போல் காத்திருக்கிறான்.
ஆமா
இந்த மகாபாரத போரிலே டேய், உண்ணுவது உறங்குவது துரியோதன வீட்டுல.
ஆமா, வீட்டுல
இந்த பாராபட்சம் பூரா எனக்கு இந்த பாண்டவர் மேல.
ஆமாங்க ஐயா.
பாண்டவர் நாட்டியாளனும் இந்த துரியோதனன் இந்த சுடலையில வேவணும்.
ஆமா, வேகணும்,
சுடலையில பாண்டவர் நாட்டை ஆளணும்.
ஆளணும்.
இந்த எண்ணத்தை மனதிலே கொண்டு தம்பிமாரை கொன்ற பழிவாகலாம் என்று வழி மீது விழி வைத்து காத்திருக்கிறேன்.
ஆமா, காத்து கொண்டிருக்கிறீர்.
என் வார்த்தையை கேட்ட துரியோதனன் இதுவரைக்கும் 16 நாளாக துரிய பக்க படைபுறா தோல்வி, ஒரு நாள் தான் வெற்றி.
ஆமா, தோல்விதான். ஆமா,
அதனால் இன்றைக்கு வந்திருக்கிறியே, என்ன விஷயம்?
ஆமாங்க. உன்னுடைய மைத்தனன் ஏதோ காரணமாக அது சீக்கிரம் அழைத்து கொண்டு வந்தான்.
ஏன்டா சொல்லல?
நீ ஏன் கேட்கிற?
துரியோதனா மருமகனே,
மாமா ஜகத்தில சுபாதனத்தில் நீங்கள் அமர்வோ குண்டா மாமா.
மருமகனே துரியோதனா,
கமல மல்லிய
மருமகனே,
மாமா
சபாஷ்!
நமத பாதாள மாமா.
ஓஹோ துரியோதனா, பயப்படாதே. சபாஷ்!
மாமா
ஓஹோ, போர் அஞ்சை
இதை சபரிக்கு போவதுண்டோ என் மாமா.
அப்படியா? யாரே நான் இருக்கிறேன்
மாமா, உன் மருமகனாகப்பட்ட துரியோதனன் வந்தனம் செய்கிறேன் மாமா.
மருமகனே. ஓஹோ துரியோதனா, என்னைக்கா இருந்தாலும் என் பாதங்களை மனிதவிடான். இன்னை முதல் என்று வரையில் என்னைக்கா இருந்தாலும் நீ மேலேயே போவ.
சரி, என்ன மாமா, என்ன அபச்சயம்?
இல்லையா, மக்கள் கீழே, நீ சிவாத்மனை மேல.
கீழே அதானே கேட்டேன். என் மாமன்னா மாமன் தானே.
நாலாளுக்கு மேல.
என்ன மாமா?
நான் சுத்தி நாலு பேரியா நடுமணி இந்த தலைவன் மன்னன் அல்லவா?
சரி சரி, அதானே கேட்டேன் மாமா. அப்படி இருந்தாலும் இன்று தினத்தில் அவனை அழைத்தனே எதற்காக?
அந்த மருமகனே, அந்த நான் சொல்லையா,
மாமா, நாளை விடிந்தால் 17ஆம் நாள் போர்.
உலகம் அறியும், ஊருக்கு தெரியும், நாட்டுக்கு தெரியும்.
இந்த யுத்த களத்துக்கு நாளை சண்டைக்கு சமர்ப்போருக்கு யாரை அனுப்புவது?
இதுவரையிலும் மாமா, ஒரு நாள் வெற்றி, இந்த 15 நாளா தோல்வி.
ஆமா, ஆமா,
விடிந்தா துவக்கம், அதே சண்டை.
ஆமா.
யார போகிறது?
யார் போனால் பாண்டவரை வெற்றி செய்ய முடியும்?
பாண்டவர் சிரம் உன் பாதத்துக்கு வரணும்.
யார்? ஆமா.
துரியோதனா, கவலைப்படாத.
என்ன?
ஒரு ஆள் இருக்கிறான், அங்க நாட்டுக்கு மன்னன்.
யாரு? சரி,
அவரே உனக்கு அண்ணன் கர்ணபூபதி.
கர்ணன்.
ஆமா,
கர்ணனுக்கு ஜனாதிபதியை கொடுத்தால்
அந்த பாண்டவர் சிரம் விடிகாலையில உன் பாதத்துக்கு வந்து சேரும்.
ஆஹா, அப்படியா மாமா?
கவலைப்படாத, தைரியமா போ.
அப்படி ஆகட்டும். உன்னுடைய சொல் பிரகாரம் நான் என்னைக்கு மீறியதில்லை.
உண்மை
உன் வார்த்தை நான் சிரமே கொண்டு சமர்ப்போருக்கு அனுப்பினேன்.
ஆகட்டும்.
இப்பொழுதே குருட்சேத்திரம் போற மாமா.
அங்க போவாத மச்சான், அங்க நாட்டுக்கு போ.
எங்க? சரி, ஓ, நான் குருட்சேத்திரம் போக கூடாது.
அவனுக்கு சேசப்பட்ட கொடு. அங்க எதுக்குயா போற?
சரி மாமா, போய் வருகிறேன்.
ஆகட்டும், நான் நவர்றேன்.
வருகிறேன். இல்ல மாமா, நடந்து போ.
சரி, ஆகட்டும்.
ஆகட்டும். யாருக்கு?
ஐயா
17ஆம் நாள் சண்டைக்கு சமர்ப்போருக்கு அண்ணனாகிவிட்ட கர்ணபூமனுக்கு சேனாதிபதி கொடுக்க வேண்டும்.
ஆமா, சரி, ஆமா, இருந்தாலும் ஆமா
அப்படி நான் போவதா இருந்தாலும் ஒரு நாளும் ஒரு வார்த்தை சொல்லாமல் என் தேவியிடத்திலே சொல்லாமல் நான் போனதில்லை.
போனதில்ல.
நான் அழைத்ததாக பான்மதி என்னும் விருந்துவாள் அழைத்து வா. பிறகு வந்து உரைக்கிறேன்.
புறப்படுங்க புறப்படுங்க, புறப்பட்டு பாருங்கள். யாரோ சபையாளர்களை துரியோதன மன்னன் 18 நாள் பாரபோர் சண்டைக்கு விடிந்தால் 14 நாள் சண்டைக்கு போக வேண்டும் இல்லையா? அங்கு தேசம் போக வேண்டும். அங்கு தேசம் போவதாக இருந்தாலும் அதற்கு முன்பதாக அவருடைய மனைவி பன்மதி என்கின்ற பெருந்துருவால் அழைக்க பெருந்துருவால் சபைக்கு வருகிறார். அவரால் மற்ற விஷயம் பின்னால்.